Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாய் சவால் விட்டு சொல்கிறேன், இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மாபெரும் அதிர்ஷ்டம், உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது. தங்கமே, இன்றைய நாள் உனக்கு அழகான நாளாக விடிந்துள்ளது, திருப்பம் தரும் திங்களாக விடிந்துள்ளது. ஆனால் நீயோ இந்த நேரத்தில் என்ன பாவம் செய்தேனோ, இப்படிப்பட்ட தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இந்த பிறவியில் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையும் சூழ்ந்து சிக்கல்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று உன் வாழ்க்கையை நீயாக சொல்லிக் கொள்கிறாய். இதனால் வரை நீ ஒரு விரக்தியோடு தான் பார்த்து கொண்டிருந்தாய். புலம்பாதே. இனி வரும் நாட்களில் நீ ஆச்சரியப்படும் கூட அளவிற்கு உன் வாழ்க்கையை நீ பார்க்கப் போகிறாய். உண்மை, இதுதான் உண்மை. தோல்விகளும் கஷ்டங்களும் முடிந்து போன நிலையில் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் நிலைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம் இனி வரும் காலம். எதற்கெல்லாம் தயங்கி தயங்கி நின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை முன்னுருக்கி இழு இழுக்க தயாராகிவிட்டது. இனி எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் துணிவோடு தைரியமாக செய். நிச்சயமாக நீ செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் துணிவோடு தைரியத்தோடு செய்து முடிப்பாய். இதோ உன்னை நெருங்கி வரப்போகின்ற வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்கும். எங்கும் தைரியமாக பேசப் போகிறாய், தைரியமாக பிறரிடத்தில் நடந்து கொள்ளப் போகிறாய். தயக்கம் என்ற ஒன்று, பயம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்விகளை எல்லாம் சந்திக்க காரணமாக இருந்தது. இனி நீ வெற்றியைத்தானே சந்திக்கப் போகிறாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் பெருக்கெடுக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, யாரிடமும் சொல்லக்கூடாது என்ற சில விஷயங்களை மனதிற்குள் என்றாலும் மறைத்து வைத்து ஒளித்து வைத்து நீயே உனக்குள் வேதனையை கொண்டு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கையில். அதையெல்லாம் இந்த சாயிடம் முழுமையாக சொல்லிவிட்டு உன் மனதை எப்போதும் நிலையாக வச்சிக்கோ, சந்தோஷமாக வச்சிக்கோ. கனத்த மனதோடு இருந்தால் செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாம் தொய்வு ஏற்பட்டுவிடும். தொய்வு ஏற்பட்டு விட்டால் அவ்வளவுதான், நீ திட்டமிட்டது எல்லாம் வீணாக போய்விடும்.
நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களை உன் முயற்சியின் வெளிப்பாடு வெற்றியாகத்தான் முடியும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்த வேண்டுமென்றால் இந்த சாயினுடைய துணையும் சாயினுடைய அருளும் உனக்கு முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். தினமும் என்னை நினைத்து என்னுடைய மந்திரங்களை என்னுடைய நாமத்தை சொல்லி பழகு. அனுதினமும் எழுந்திருக்கும் போதும் இரவு உறங்கச் செல்லும் போதும் என்னுடைய நாமத்தை சொல்லிவிட்டு தூங்கு. உன் மனதிற்குள் என்னுடைய நாமம் எப்போதும் ஒலித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் எப்போதும் நிறைந்திருக்கும். முகத்தில் புன்னகையோடு நீ வாழ விரும்பினால் சாயின் நாமம் உன்னுடைய உதட்டில் எப்போதும் இருக்க வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றிக்கான முயற்சியாகத்தான் நான் மாற்றிக் கொடுப்பேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகளை எல்லாம் உடனுக்குடனே கொடுத்து உன்னை நான் வியப்பூட்டுவேன். நீ இன்னும் உன்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லை என்று காத்து கொண்டிருக்கிறாய். நாட்கள் சென்று மாதங்கள் சென்று இப்போது வருடக்கணக்கே ஆகிவிட்டது. இன்னும் ஏனோ என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடில்லை என்று மனதிற்குள் கவலையோடு இருக்கும் உன்னை இனியும் நான் காக்க வைக்க மாட்டேன். சவால் விட்டு சொல்கிறேன். இன்னும் பத்து நிமிடத்திற்குள் இதை கேட்டு முடித்துவிட்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து நிமிடத்தில் நீ தேடிய அத்தனை விஷயங்களும் உன்னிடம் அதிசயமாக வந்து சேரப்போகிறது. அற்புதம் நடக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களுக்கும் பதில் கிடைத்தே தீரும். உன் கண்களுக்கு நான் காட்டிவிட்டேன். என் தங்க பிள்ளையான நீ அதிர்ஷ்டசாலிதான். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இனி ஒவ்வொன்றும் நடந்துவிடும். உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. இனி துன்பங்கள் உன் வாழ்க்கையில் இல்லை. நீ முகம் மலரப் போகிறாய். வாய்ப்புகளை எல்லாம் வரிசையாக பெற்று வெற்றிகளை எல்லாம் நிறைந்து பெற்று உன் வாழ்க்கை பாதை சுகமாக மாறப்போகிறது. அனைத்தும் மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சாயின் அருளும் ஆசியும் நிறைந்தே இருக்கும்போது சிரித்து மகிழ்ந்து ஒரு காட்சியை காண்பிக்கப் போகிறேன் உனக்கு. அப்போது உன் மனம் எவ்வளவு பூரிப்படையப் போகிறது என்று பார். உன் வாழ்வானது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற்று பூத்து குலுங்க நான் அதை பார்த்து மிகவும் மலரப் போகிறேன். வெற்றியானது அருவி போல உன் வாழ்க்கையை நோக்கி நீ பாய்ந்து கொண்டே இருக்கப் போகிறது.
நீ போராடிய காலத்தை எல்லாம் மறந்துவிடு. இனி பெறப்போகின்ற சந்தோஷத்தை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. உன்னை ஒரு நல்ல மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக நான் மாற்றிவிட்டேன். அந்த அளவிற்கு நீ சோதனைகளை சந்தித்து அனுபவங்களை கற்று தேர்ந்தெடுத்திருக்கிறாய். நல்ல மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக நான் மாற்றிவிட்டேன் உன்னை. அந்த அளவிற்கு நீ சோதனைகளை சந்தித்து அனுபவங்களை கற்று தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். உண்மைதான். அனுபவங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் இனி உன் வாழ்க்கையில் பெருமளவு கை கொடுக்கப் போகிறது. சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு அந்த அனுபவங்களை உனக்கு துணையாக இருக்கப் போகிறது. கலங்கிய நாட்கள் முடிந்து போய்விட்டது. நீ எல்லா இடத்திலும் தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அனைத்து விதத்தில் நல்ல விதமாக செயல்படக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நிலையான ஆரோக்கியத்தோடு, நீண்ட ஆயுளோடு, சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை எப்போதும் நீ வாழக்கூடிய அளவிற்கு சாயினுடைய துணை உனக்கு முன்னின்று காக்கப் போகிறது. எந்த நேரமும் எந்த காலமும் உனக்கு நான் உதவி புரிய தயாராகிவிட்டேன். செல்வ வளத்தோடு உன்னை நான் வாழ வைக்கப் போகிறேன். வறுமை என்கின்ற ஒன்று உன்னை வாட்டி வதைத்த காலமெல்லாம் நேற்றோடு முடிந்து போய்விட்டது. இன்றைய விடியல் மாபெரும் விடியல், நல்ல விடியல். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்கப் போகிறாய். மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கையை நிறைக்கச் செய்துவிட்டேன். செல்வச் செழிப்போடு நீ முன்னேறிய வாழ்க்கையை இனி வரும் காலம் உனக்கு கொடுக்கும். பிறரிடம் நீ கையேந்திய நாட்கள் முடிந்து போய் நீ உன் கரங்களால் பிறருக்கு வாரி வாரி கொடுத்து மகிழப் போகின்ற காலம் வந்துவிட்டது. என் மீது நீ வைத்திருந்த இந்த முழு நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். இனியாவது நன்று வாழ்ந்து காட்ட வேண்டும் சாயி என்று சொல். உன் வாக்கு மெய்யாகும். இனிமை நிறைந்ததாக இருக்கும் உன் வாழ்க்கை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.